House wifes எவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு லீவே கிடையாது. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட ரெஸ்ட் எடுக்காமல் எங்களுக்கு சமைச்சு வைப்பாங்க. வீட்டை அப்படியே கண்ணாடி மாதிரி தொடச்சி தொடச்சி வச்சுக்குவாங்க. இப்படியெல்லாம் பெருமை பேசுகிற மகன்கள் கணவர்களை நம்ம அடிக்கடி சந்திக்கிறோம்ல. ஆனால் உண்மையாக இது பெருமைப்படக்கூடிய விஷயம்தானா? ஒரு பெரிய கேள்விக்குறி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. Home makers இல்லைன்னா வீடு வீடாக இருக்காது. ஆனால் வீடு நல்லா இருக்கணும்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் முதல்ல ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்கணும். அவங்க அப்படி இருக்கிறாங்களான்னு எவ்வளோ ஆண்கள் யோசிச்சிருக்கிறீங்க? அவளுக்கு என்னங்க, ராணி மாதிரி வீட்டில் சும்மா இருக்கா, நான் தான் வெளியில் லோ லோன்னு அலையிறேன் அப்படின்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பதில் வச்சுருப்பீங்க. பொதுவாக ஹோம் மேக்கர் மனைவியாக இருந்தால் ஜாலியான லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு இருக்கும். அதுவே அம்மாவாக இருந்தால் எங்கள் அம்மா எங்களுக்காக ரெஸ்ட்டே இல்லாமல் உழைக்கிறாங்கன்னு பெருமை பேசி க்ளோரிஃபை பண்ணுவாங்க. பட் இந்த ரெண்டு கண்ணோட்டமுமே தப்பு. வீட்டில் இருக்கிற பெண்களை டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கிற ஆண்களை விடுங்க. சில பெண்களே நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததே இந்த ஆண்களுக்கு சேவை செய்யத்தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. இப்படி வீட்டு வேலையே கதி, வீடே உலகம்னு இருக்கிற பெண்களுக்கு தான் இந்த பதிவு. பொங்கல், தீபாவளி, கார்த்திகை, கௌரி விரதம், சஷ்டி, பூசம்னு பண்டிகை நாட்களுக்கு குறைச்சலே இல்லை நம்ம ஊரில். ஒவ்வொரு தடவையும் சுத்தம் செய்கிறேன்னு சொல்லி ஒரே நாளில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறத முதல்ல நிறுத்துங்க. வீட்டில் இருக்கிற ஆண்கள்கிட்ட வேலை எப்படி வாங்குறதுன்னு கற்றுக்கோங்க. ஆண்கள் வீட்டு வேலையோ சமையலோ இல்லை வீடு சுத்தம் பண்ணவோ செஞ்சால் பொண்டாட்டிக்கு எவ்வளோ உதவி செய்கிறான், அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உதவி இல்லை, கடமைன்னு பெண்களும் ஆண்களும் புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்கிறது பெரிய பாவம் இல்லை. ஆறு அமர உட்காந்து டீப்பாய் மேலே காலை தூக்கி போட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே புத்தகம் படிக்கலாம், டிவி பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச இளையராஜாவோ ஏஆர் ரஹ்மானோ இல்லை அனிருத்தோ அவங்களோட பாட்டு கேட்கலாம். இல்லைன்னா ஒன்றுமே செய்யாமல் ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். தூக்கம் வரும்போது கண்டிப்பாக தூங்குங்க. ரெஸ்ட் எடுக்கிறது, வெளியில் போகிறது, ஒரு நாள் சமைக்காமல் வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு பெரிய பாவகாரியங்கிற மாதிரி ஒரு சில பெண்களே நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க. இப்படி வீட்டுக்காகவே உழைச்சி ஓடா தேஞ்சு ஒரு ஐம்பது வயசுலேயே தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வருங்கிற நிலைமை இப்போது நிறையா பெண்களுக்கு இருக்குது. இதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். முக்கியமாக மறதி, டயர்ட்னஸ், இரிட்டேஷன் இந்த மாதிரி. ரொம்ப யோசிக்காமல் கவலைகளை தள்ளி வச்சுட்டு நிறைய புன்னகை, சிரிப்புன்னு இருங்க. சில நேரம் தனியாக அமைதியாக உட்காந்து எதுவும் யோசிக்காமல் ஆழமாக சுவாசித்து இயற்கையை, பறவைகளை, மரம் செடி கொடிகளை ரசிங்க. கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்களே பார்த்து புன்னகைங்க. பாடி பாருங்க, ஆடி பாருங்க. யாரும் இல்லாதப்ப பண்ணுங்க, இல்லைன்னா பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. இப்படி செய்கிறதால உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா கிரியேட் ஆகும். அதோட எதிரொலியாக உங்கள் அகம் புறம் ரெண்டுமே ஜொலிக்கும். எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செஞ்சு தர இல்லத்தரசிகள் தங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிடவே மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்றது அல்லது செஞ்சு சாப்பிட்றதும் தேவையான விஷயம்தான். உங்கள் வீட்டு வேலைகளை சுலபமாக்கக்கூடிய சாதனங்களை வாங்கி உபயோகிக்க பழகுங்க. இது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஸ்ட்ரெஸ் ஒரு சைலண்ட் கில்லர்.
உடம்பு முடியலன்னா அதை மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். முடியலனாலும் செஞ்சே தீரணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. தள்ளி போடாமல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டுங்க. எல்லார் மாதிரியும் உங்கள் உடம்பும் ரத்தமும் சதையும் நரம்பும் கொண்டது தான், இரும்பால் செஞ்சதில்லை. அப்பப்போ உடல் பரிசோதனை செய்கிறதும் அவசியம். ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட உங்கள் sugar level, blood pressure levels அவ்வப்போது செக் பண்ணிக்கோங்க. இது சின்ன விஷயந்தான், ஆனால் வருமுன் காப்போங்கிற மாதிரி ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப் நிறைய பெண்களோட உயிர் காக்கக்கூடிய அளவுக்கு முக்கியமானது. பெண்களே, இது நம்ம எல்லாருக்குமான ஒரு நினைவூட்டல். எல்லாருக்கும் நாம் எப்படி முக்கியமோ அது போல் நாமும் நமக்கு முக்கியம். இதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, முக்கியமாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன். மீண்டும் இன்னொரு கதை போமாவில் சந்திக்கலாம். நன்றி. Have a good day.